ரஜினி பட தலைப்பை பயன்படுத்திய நடிகர்கள் மற்றும் திரைப்படம். வீரா திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு வெளியானது. கிருஷ்ணா நடித்த வீரா திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளியானது. ரஜினிகாந்த் நடித்த பாயும் புலி திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வெளியானது. விஷால் நடித்த பாயும் புலி திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியானது. ரஜினிகாந்த் நடித்த ரங்கா திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு வெளியானது. சிபி சத்யராஜ் நடித்த ரங்கா திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியானது. ரஜினிகாந்த் நடித்த குரு சிஷ்யன் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வெளியானது. சுந்தர்சி நடித்த குரு சிஷ்யன் திரைப்படம் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வெளியானது. ரஜினிகாந்த் நடித்த நான் மகான் அல்ல திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு வெளியானது. கார்த்தி நடித்த நான் மகான் அல்ல திரைப்படம் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வெளியானது. ரஜினிகாந்த் நடித்த துடிக்கும் கரங்கள் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வெளியானது. விமல் நடித்த துடிக்கும் கரங்கள் திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெளியானது. ரஜினிகாந்த் நடித்த தீ திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு வெளியானது. சுந்தர்சி நடித்த தீ திரைப்படம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியானது. ரஜினிகாந்த் நடித்த தர்மதுரை திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு வெளியானது. விஜய் சேதுபதி நடித்த தர்மதுரை திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளியானது. ரஜினி ரஜினிகாந்த் நடித்த மனிதன் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு வெளியானது. உதயநிதி ஸ்டாலின் நடித்த மனிதன் திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளியானது. ரஜினிகாந்த் நடித்த தில்லுமுல்லு திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு வெளியானது. சிவா நடித்த தில்லுமுல்லு திரைப்படம் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வெளியானது. ரஜினி ரஜினிகாந்த் நடித்த படிக்காதவன் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியானது. தனுஷ் நடித்த படிக்காதவன் திரைப்படம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியானது. ரஜினிகாந்த் நடித்த நினைத்தாலே இனிக்கும் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வெளியானது. பிருத்திவிராஜ் நடிக்கும் நினைத்தாலே இனிக்கும் திரைப்படம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெளியானது. ரஜினிகாந்த் நடித்த கழுகு திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு வெளியானது. கிருஷ்ணா நடித்த கழுகு திரைப்படம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வெளியானது. ரஜினிகாந்த் நடித்த விடுதலை திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியானது. விஜய் சேதுபதி நடித்த விடுதலை திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியானது. ரஜினிகாந்த் நடித்த நெற்றிக்கண் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு வெளியானது. நயன்தாரா நடித்த நெற்றிக்கண் திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வெளியானது. ரஜினிகாந்த் நடித்த மாப்பிள்ளை திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியானது. தனுஷ் நடித்த மாப்பிள்ளை திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வெளியானது. ரஜினிகாந்த் நடித்த காளி திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வெளியானது. விஜய் ஆண்டனி நடித்த காளி திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளியானது. ரஜினிகாந்த் நடித்த பொல்லாதவன் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வெளியானது. தனுஷ் நடித்த பொல்லாதவன் திரைப்படம் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளியானது. ரஜினிகாந்த் நடித்த பில்லா திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வெளியானது. அஜித்குமார் நடித்த பில்லா திரைப்படம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வெளியானது. ரஜினிகாந்த் நடித்த கர்ஜனை திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு வெளியானது. த்ரிஷா நடித்த கர்ஜனை திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியானது. ரஜினிகாந்த் நடித்த முரட்டுக்காளை திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வெளியானது. சுந்தர்சி நடித்த முரட்டுக்காளை திரைப்படம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வெளியானது. ரஜினிகாந்த் நடித்த போக்கிரி ராஜா திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு வெளியானது. ஜீவா நடித்த போக்கிரி ராஜா திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளியானது. ரஜினிகாந்த் நடித்த மாவீரன் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியானது. சிவகார்த்திகேயன் நடித்த மாவீரன் திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியானது. ரஜினிகாந்த் நடித்த நான் சிகப்பு மனிதன் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியானது. விஷால் நடித்த நான் சிகப்பு மனிதன் திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வெளியானது. ரஜினிகாந்த் நடித்த ராஜாதி ராஜா திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு வெளியானது. லாரன்ஸ் நடித்த ராஜாதி ராஜா திரைப்படம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியானது. ரஜினிகாந்த் நடித்த வேலைக்காரன் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியானது. சிவகார்த்திகேயன் நடித்த வேலைக்காரன் திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வெளியானது.